அம்மாடி வித்யா, இனிப்பு கொழுக்கட்டை பண்ணுற, கூடவே கார கொழுக்கட்டை அந்த உளுத்தம்பருப்பு வச்சு பண்ணுவீல்ல, அது பண்ண.
சொல்லுங்கம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா. உளுத்தம்பருப்பு காரம் போட்டது.
ஆமாப்பா.
சரிங்கம்மா. புடி கொழுக்கட்டையா ஸ்டஃப்பா?
ஓகே. இல்லை, பூரணம் பண்ணி பண்ணுவீல்ல, அது பொடி கொழுக்கட்டை இல்லை, உளுத்தம்பருப்பு பூரணம் பண்ணி பண்ணுவீல்ல, அது பண்ணுமா.
ஆமாங்கம்மா. சரிங்கம்மா. ஆமாங்கம்மா. ஓகேங்கம்மா. வணக்கம். நம்ம இப்போ வந்து உளுத்தம்பருப்பு வச்சு நம்ம கார கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு கப்பு உளுந்துக்கு ரெண்டு கப்பு அரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு. இது வந்து நான் ஒரு நாள் உங்களுக்கு இந்த கொழுக்கட்டை மாவு எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு முக்கால் கப்புக்கு தேங்காய், உப்பு தேவையான அளவு. இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். இது எப்படி செய்யும் செய்யும்போது காமிக்கிறேன். ரொம்ப அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறகுறப்பாக அரைக்கணும். அது எப்படிங்கிறத காமிக்கிறேன். இந்த கொழு இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு தாளிப்பதற்கு இது மிளகாய் ரெண்டுமே நம்ம உளுந்தோடு சேர்த்து போட்டு அரைச்சிடுவோம். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் மட்டும்தான். இனிமேல் இந்த கார கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ உளுந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம இதை வந்து இப்போ வடிசட்டியில் வச்சு வடிச்சிருவோம். தண்ணி இல்லாமல் இருக்கணும், அதனால் வடிச்சிட்டு வரேன் பாருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சியில் போட்டு உப்பு போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். எதனால் எப்படின்னா இந்த குழந்தைகள்லாம் சாப்பிடும்போது வாயில் தட்டு பிடிச்சுன்னா பா காரத்துக்கு இதாகும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு அடி அடிச்சிட்டோன்னா அது சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிட்ருவாங்க, தெரியாது. தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணி இல்லாமல் இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக தான் அடிக்கணும், நைஸ் ஆக்கக்கூடாது. அடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்க பாருங்கள் இந்த அளவுக்கு தான் அடிக்கணும். ரொம்ப நைஸாக அடித்தா நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு தான் நம்ம மிக்சியில் இந்த பல்ப் மூடில் வச்சு இது பண்ணோம். இப்போ இட்லி பானையில் வேக வைக்க போகிறோம் இல்லையா, அதனால் அது வெந்துடும். அதனால் வேகாதுன்னு நினைக்காதீங்க, அதில் வெந்துடும். நான் வந்து எங்களுக்கு காரம் நாங்கள் கூட சாப்பிடுவோம், அதனால் மிளகா நான் ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரத்தை கூட்டி குறைச்சி வச்சுக்கோங்க. இட்லி பானையில் இந்த மாதிரி உளுந்தெல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நம்ம ஏன்னா உளுந்து நல்லா வெந்துருச்சு. இந்த உளுத்தம்பருப்புக்கு நல்லா வெந்துருச்சு. இது இப்போ தான் இட்லி தட்டுலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சூடாக இருக்கும், ஆறட்டும். ஆறணுன்னா நம்ம ஊற்று விட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ கொழுக்கட்டையோட மேல் மாவுக்கு இந்த ரெண்டு கப் மாவையும் எடுத்து நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு, அதை நல்லா கலந்துடலாம். இப்போ வந்து நம்ம இந்த கரண்டி காம்பால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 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 நம்ம கிளறணும். கிளறிட்டே இருந்தால் என்ன கை சூடு தாங்காது. நல்லா தண்ணி கொதிக்கணும். லேசான சூட்டில் வச்சிங்கன்னா கொழுக்கட்டை நல்லா வராது, வெந்து போயிடும். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணி ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். இந்த உளுத்தம்பருப்பு பூர்ணத்துக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சால் அது டேஸ்ட்டே தனி. தாளிக்கிறதும் தேங்காய் எண்ணெயில் தாளித்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ ம இந்த தண்ணி போதும். நான் நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் அப்படி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டோம்னா நல்லா வரும், வாசமாக இருக்கும். இந்த உளுத்தம்பருப்பு காரத்துக்கு தேங்காய் எண்ணெய்க்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லா மாவும் மாதிரி தான் இதுவும். அதில் எல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றுவோம், இதில் ம இதுக்கு உளுத்தம்பருப்பு மட்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். மேல் மாவு வந்து நல்லா உருட்டிட்டு, ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு இந்த இடத்துல கெ வெடி போடுதுன்னா கொஞ்சமாக வெந்நீர் தெளித்து பிசைஞ்சுக்கலாம். அப்புறம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்துடும். இந்த மாதிரி வந்துடும் அழகாக. இதில் பூர்ணம் வச்சு அழகாக மடித்து இப்படி போட்டோன்னா சூப்பராக வந்துடும். இதுதான் பதம். இப்போ நான் உளுத்தம் பருப்பை தாளிக்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். அது வரைக்கும் இதை வந்து நல்லா ஒரு துணி போட்டு மூடி வச்சிடறேன். மூடி வச்சுட்டு உளுத்தம்பருப்பை நல்லா தாளிச்சிட்டு அப்புறம் இதில் ஸ்டஃப் பண்ணுறதை காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். நீங்கள் ஒரு தடவை எத்தனை நாள் நல்லெண்ணெய் போ வச்சுருந்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு காரத்துக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் போட்டு பாருங்கள், டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் உளுத்தம்பருப்பு தாளிக்க, உளுத்தம்பருப்பு கொழுக்கட்டைக்கு. இப்போ கடுகு வந்து வெடிக்குது நல்லா. இப்போ நம்ம கருவேப்பிலையை நறுக்கி போட்டுக்கணும். ஏன்னா கொழுக்கட்டையில் போடுறதுனால நறுக்கி போட்டுக்கணும். பெருங்காயத்தூள் நல்லா பெருங்காயத்தூள் நல்லா போட்டுட்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அதை போட்டுடலாம். நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு இந்த ஊற்று வச்சுருப்போம் பாருங்கள், நல்லா பொல பொலான்னு நல்லா ஊற்று வச்ச அந்த உளுந்தை அப்படியே இதில் போட்டுடலாம்.
இதை நல்லா வதக்கி விடணும். ஏற்கனவே வெந்தது தான், ஆனால் இந்த தேங்காய் எண்ணெய், பெருங்காயம், இந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் ஏறுறதுக்காக தாளிக்கிறோம். காரம் ஏற்கனவே அதில் இருக்குது, நம்ம இது பண்ணிட்டோம். அதனால் இந்த பெருங்காயத்தோட ஃப்ளேவர் இதுக்காக தான் நம்ம இன்னொரு தடவை போட்டு கடுகு தாளித்து இது பண்ணுறோம். இப்போ இது போதும், ஏற்கனவே வெந்தது தான் எல்லாம். இதை அப்படியே பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுட்டு அடுத்து நம்ம மேல் மாவில் இதை வைக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். இட்லி பானையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மேல் மாவெல்லாம் மேல் மாவு ரெடி ஆகிடுச்சு. இட்லி பானையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தோம்னா இது அதுக்குள்ளே ஆறிடும். ஆறினோன்னே இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இலைய சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அதில் நம்ம எண்ணெயை தடவிக்கலாம். எண்ணெயை தடவிட்டு நம்ம மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை வச்சு நல்லா தட்டிடலாம். தட்டிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நான் வச்சுக்குவேன். வச்சுட்டு அப்படியே இதில் வந்து பூரணம் பூரணம் எடுத்து நம்ம இதில் தெரியுதுன்னு மட்டும்
ம் ம் சரி சரி
இதில் கொஞ்சமாக வச்சுக்கணும். நல்லா உள்ளே தள்ளி வச்சுட்டு இதை அப்படியே வச்சு மூடிடணும். மேல் மாவு கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இது இன்னொரு இலையில எடுத்து எடுத்து வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சிடலாம்.
சரி.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இலையில எடுத்து எடுத்து வச்சுட்டோம்னா அடுத்தடுத்து நான் எல்லாத்தையும் வச்சுட்டு காமிக்கிறேன். அப்புறம் இட்லி பானையில் வைக்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்ததையும் அதே மாதிரி தட்டிக்கலாம். நம்ம கையில் மட்டும் எண்ணெய் இருக்கணும், அப்போ தான் நல்லா வரும். இலையிலையும் எண்ணெய் இருக்கும், இதுலேயும் எண்ணெய் இருக்கணும். பாருங்கள், அப்படியே அழகாக தட்டிட்டு கொஞ்சம் கனமாக இருக்கணும். மேல் மாவு வந்து கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்பயே ஸ்பூனில் வச்சேன், எனக்கு சரியாக வரல. அதனால் இந்த இது பாருங்கள், நான் சும்மா கையில் அப்படியே அமுத்துனேன், அமுத்தி இது பண்ணியிருக்கேன். அது அப்படியே நல்லா வந்திருக்கு. அப்படியே வச்சு மூடிட வேண்டியதுதான். அப்படியே வச்சு மூடிட்டோன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்படி வச்சு மூடிட்டால் வேலை முடிஞ்சு, ஈஸியாக முடிஞ்சிடும். இங்கே பாருங்கள், நல்லா வந்துடும். இது ரொம்ப ஈஸி, மற்ற இதை விட இது ரொம்ப ஈஸி. அழகாக எடுத்து எடுத்து நம்ம இந்த மாதிரி இலையில வச்சுட்டு அப்படியே இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்படி மடக்கி வச்சுட்டு நம்ம இதில் வந்து பூர்ணத்தை வச்சுட்டோன்னு வைங்களேன், இந்த உளுந்து பூர்ணத்தை அப்படியும் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடக்கி வச்சுட்டு பண்ணால் இன்னும் ஈஸியாக தான் இருக்குது. நம்ம இந்த மாதிரியே வச்சு அப்படியே மூடி மூடிட வேண்டியதுதான்.
பரவாயில்லையே, எல்லாமே வரலையா சாதம்.
நான் அஞ்சாறு இது இந்த மாதிரி அஞ்சாறு இது இந்த மாதிரி தான் நான் இப்போ ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் ஈஸியாக மாற்றி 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 நான் வச்சிடுறேன். நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு ஈடுக்கு தேவையான உளுத்தம்பருப்பு செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இட்லி பானையிலையும் இலையெல்லாம் போட்டு வச்சுட்டேன். தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து அதில் வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் வச்சுட்டேன். வச்சோன்னே இப்போ மூடி போட்டு மூடிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வெந்தோன்னே பார்ப்போம் நம்ம. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆச்சு, நல்லா வெந்துருச்சு. இதை என்ன பண்ணணும், உடனே எடுத்து எடுத்தோம்னா விண்டு போயிடும். இதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவோம். கொஞ்சம் ஆறினோன்னே எடுத்துக்கலாம். அது வரைக்கும் அடுத்தது நம்ம எடுத்து வச்சிடலாம். இன்னொரு தட்டில் வாழை இலை போட்டு அடுத்த செட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த உளுத்தம்பருப்பு இது கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. ஒன்றுமே உடையில பாருங்கள், அப்படியே நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாவு தண்ணி கொதிக்கிற இதில் பிசையணும், அதுதான், வேறு ஒன்றும் காரணமே கிடையாது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், ஒன்று கூட இதாகலை. ஒரு ஈடு எடுத்தாச்சு. அடுத்த ஈடு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது வச்சு எடுத்துருவேன். சூடோடு எடுத்திங்கனாலும் விண்டு போயிடும். இப்போ பாருங்கள், அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது இப்போ உள்ளே வந்து எப்படி இதை வெந்து எப்படி இருக்குது பாருங்கள். பொல பொலன்னு இருக்கா எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி நல்லா வெந்து அதுவும் உள்ளேயும் பொல பொலன்னு இருக்குது. நம்ம ஏற்கனவே இப்போ வந்து இந்த உளுந்து வந்து டபுள் பாயில் மாதிரி ஆயிடுச்சு. ஏற்கனவே ஒரு தடவை வேக வச்சுட்டோம், இப்போ ஒரு தடவை வெந்துருச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மாமா, இந்த உளுந்து கொழுக்கட்டை எப்படி மாமா இருக்குது?
டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? இந்த பச்சை மிளகாவும் வரமிளகாவும் ஃப்ளேவர்
ஆமாம், சூப்பர் காம்பினேஷன், நல்லா அருமையாக டேஸ்ட்டு,
ஆ நல்லா இருக்குல்ல? பிடிச்சிருக்குல்ல உங்களுக்கு?
அருமையாக இருக்குது.
சரி, ஓகேம்மா.
இவ்வளோ நேரம் இந்த உளுத்தம்பருப்பு கொழுக்கட்டை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Like பண்ண எல்லாருக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you.